10 ரூபாய்க்கு விற்கிறான் தண்ணி போத்தல். 10 ரூபாய்க்கு தண்ணியை வித்து விட்டு சிறுநீர் கழிக்க பேருந்து நிலைய கக்கூசுக்கு போனா அவன் 10 ரூபா கேட்கிறான். ஒழுங்கா வச்சிருக்காங்களா? நினைச்சு பார்த்தோமா? வீணா போகுது கடல்ல பல லட்சம் கனஅடி தண்ணி. தேக்கி வச்சிருந்தா ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் இந்த 5 சக்கரை 5 குடத்து வண்டி உருவாகி இருக்குமா? தண்ணியை விலைக்கு விற்கிற புத்தி வேலை செய்யுது, சேர்த்து வைக்க ஏன் திட்டம் இல்லை? ஏன் நம்ம யோசிக்கல? சரி, அதை விடுங்க. ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால பெய்த கனமழையில கடலூர் மாவட்டம் திட்டக்குடி என்ற ஊர்ல அரசு நெல் கொள்முதல் நிலையம், டிஎன்பிசியா அது என்னையா அது?
ஆமா, டிஎன்பி.
டிஎம் அந்த நெல் வாங்கி வைக்கிற இடம். அதுல 3000 நெல் மூட்டை மழையில நனைந்து முளைக்குது. மனசாட்சி இருக்கிறவன் யோசிப்பான்ல, திங்கிற உணவு நெல்லு தானியம், அந்த நெல்லு மூட்டை 3000 மூட்டை மழையில முளைச்சு போச்சு. சாராய கடைக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு. விளங்குமாடா நாடு? விளங்குமா? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு அரசாங்கம் எழுதி வச்சு விற்கிது. டாஸ்மாக்னா என்ன அர்த்தம்? நுகர்வோர் வாணிப கழகம்னு அர்த்தம்.